நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதன லாய பயனென்கொல் வாலறிவன் அற்றால் தொழார் எனின் மலர்மிசை மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் மனக்கவலை மாற்றல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். துப்பாக்கு துப்பாய துப்பாக்கு துப்பாக்கு துப்பாய தூமழை விசும்பின் துருவின் அல்லால் மற்றாங்கு பசும்புல் தலை காண்பு அரிது. நீரின்றி அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்றி அமையாது வழக்கு. செயற்கரிய செய்வார் பிணிய செறியர் செயற்கரிய செய்கலாதார் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரணும் மாகுளம் நீட பிற. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானடியும் தெய்வத்துள் வைக்கப்படும். மனைமாட்சி இல்லாக்கண் இல்லாயின் வாழ்க்கை யனைமாட்சி மற்றுவது நன்கல நன்மக்கட் பேறு. குழலினிது யாழினிது என்பவர் மக்கள் மழலை சொல் கேளாதவர். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னொற்றான் கொல் எனும் சொல். ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி இவன் தன் இவன் தந்தை என்னொற்றான் கொல் எனும் சொல். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உடையர் பிறர்க்கு மோப்பக் குழைமனத்து முகந்திடந்து நோகக் குழைந்திருந்து செய்யமார் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தினார் மாணப் பெரிது. அகனமர்ந்து ஈதலின் நன்று முகனமர்ந்து மக்கள் மழலை சொல் கேளாதவர்.